ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங். என்ன தங்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேம் டீச் பண்ண ஏ வாய்ப்பாடு, ஏ வரிசை எழுத்துக்களை பார்த்து படிச்சுட்டு டூ டைம்ஸ் ரஃப் நோட்டில் எழுதி பார்த்தீங்களா தங்கம்? ஏ வரிசை எழுத்துக்களுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸை எழுத்து கூட்டி ரீட் பண்ணி பார்த்தீங்களா? மேம் சொன்ன மாதிரி இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சமத்து குழந்தைங்க. ஓகேவா தங்கம்? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏ வாய்ப்பாட்டையும் ஏ வரிசை எழுத்துக்களையும் ஒன் டைம் ரீகால் பண்ணிட்டு தங்கம் நம்ம தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்டில் ரைட் பண்ணலாம். ஓகேவா? மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள் தங்கம். ஏ வாய்ப்பாடு சொல்லுங்க. ஏ வா இ எ பா டு வாய்ப்பாடு. ஏ வாய்ப்பாடு. இக்கு ப்ளஸ் ஏ கே சொல்லுங்க. இங்கு ப்ளஸ் ஏ ஞே. இச்சு ப்ளஸ் ஏ சே. இஞ்சு ப்ளஸ் ஏ ஞே. இட்டு ப்ளஸ் ஏ டே. இன்னு ப்ளஸ் ஏ நே. குட்டீஸ், மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? இத்து ப்ளஸ் ஏ தே. இந்து ப்ளஸ் ஏ நே. இப்பு ப்ளஸ் ஏ பே. இம்மு ப்ளஸ் ஏ மே. குட்டீஸ், மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? இ ப்ளஸ் ஏ ஏ. இர் ப்ளஸ் ஏ ரே. இல் ப்ளஸ் ஏ மேல் நோக்கி லே. இவ் ப்ளஸ் ஏ வே. இல் ப்ளஸ் ஏ லே. என்னலே? சிறப்பு லே. இல் ப்ளஸ் ஏ கீழ் நோக்கி லே. எர் ப்ளஸ் ஏ ரே. இன் ப்ளஸ் ஏ நே. குட்டீஸ், நெக்ஸ்ட்டு ஏ வரிசை எழுத்துக்களை ஒன் டைம் சொல்லாமா தங்கம்? ஏ வரிசை எழுத்துக்கள். இப்போ லெட்டர்ஸை சொல்லாமா தங்கம்? கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே. குட்டீஸ், மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? பே, மே, ஏ ரே. இது என்ன லே சொல்லுங்க? மேல் நோக்கி லே. வே சிறப்பு லே. கீழ் நோக்கி லே. ரே நே. குட்டீஸ், இந்த எழுத்துக்கள் எல்லாமே என்ன எழுத்துக்கள்? குறில் எழுத்துக்கள். இப்போ நம்ம தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட் ரைட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா தங்கம்? உங்களோட தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்டை எடுத்துக்கோங்க தங்கம். அதோட பென்சிலையும் எரேசரையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. பென்சிலை நல்லா ஷார்ப் பண்ணிக்கோங்க தங்கம். எடுத்துட்டிங்களா குட்டீஸ்? இப்போ நீங்கள் அறுசுவைகள் எழுதியிருக்கீங்கள்ல, அந்த பேஜுக்கு நெக்ஸ்ட் பேஜை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா குட்டீஸ், அதில் டேட் காலம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் பேஜ் நம்பர் செவன்டீன் ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி டேட்டை ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். ரைட் பண்ணிட்டீங்களா? இப்போ ஃபஸ்ட் லைனில் டூ ஃபிங்கர் கேப் விட்டு ஏ வாய்ப்பாடுன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம், ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இக்குன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா குட்டீஸ், திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஏன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம், ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்களா? இப்போ
இந்த ஒத்த கொம்பு எப்படி போடணுங்கிறத மேம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒத்த கொம்பு எப்படி போடணும்னா, டூ லைன்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் கீழே உள்ள கோட்டில் சின்ன சர்க்கிள் போட்டு அந்த சர்க்கிளை அப்படியே டச் பண்ணி மேலே கொண்டு வரணும். லைனை விட்டு வெளியில் வந்து அதை அப்படியே கீழே உள்ள கோட்டை டச் பண்ணணும். அது பக்கத்தில் கா போட்டுக்கோங்க. இந்த லெட்டர் தான் கே.
ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டுக்கோங்க. கேப் விட்டுட்டிங்கன்னா இங்கு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்களா தங்கம்? அதுக்கப்புறம் ஏ போட்டுக்கோங்க. ஏ போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுட்டு மேம் சொன்ன பார்த்தீங்களா ஒத்த கொம்பு எப்படி போடணும்னு, அதே மாதிரி ஒத்த கொம்பு போட்டு ஞா போட்டுக்கோங்க. இந்த லெட்டர் என்ன லெட்டர்? ஞே. இதே மாதிரி தான் நம்ம ரைட் பண்ண போகிறோம். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லைனில் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இச்சு போட்டுக்கோங்க. இச்சு பக்கத்தில் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஏ போட்டுக்கோங்க. ஏ போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டு சே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்களா தங்கம்? இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரைட் பண்ண போகிறோம். குட்டீஸ், நெக்ஸ்ட் லைனில் இஞ்சி ப்ளஸ் ஏ ஞே. மேம் சொன்ன மாதிரி ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு அழகாக டூ லைன்ஸை டச் பண்ணி ரைட் பண்ணுங்கள் தங்கம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லைனில் இட்டு ப்ளஸ் ஏ டே.
இன்னு ப்ளஸ் ஏ நே, இத்து ப்ளஸ் ஏ தே. நெக்ஸ்ட் லைனில் இந்து ப்ளஸ் ஏ நே. நெக்ஸ்ட் லைனில் இப்பு ப்ளஸ் ஏ பே. நெக்ஸ்ட் லைனில் இம்மு ப்ளஸ் ஏ மே. நெக்ஸ்ட் லைனில் தங்கம் இ ப்ளஸ் ஏ ஏ. ரைட் பண்ணிட்டீங்களா தங்கம்? அதுக்கு நெக்ஸ்ட் லைனில் இரு ப்ளஸ் ஏ ரே. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இல் ப்ளஸ் ஏ மேல் நோக்கி லே. மேல் நோக்கி லேக்கு மேல் நோக்கி ஆரோ மார்க் போட்டுக்கங்க தங்கம். இந்த பேஜில் எல் ப்ளஸ் ஏ லே வரைக்கும் தான் வரும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பேஜில் டேட் காலமில் பேஜ் நம்பர் எயிட்டீன் போட்டுக்கோங்க. இன்றைக்கி டேட்டையும் சேர்த்து போட்டுக்கோங்க தங்கம். போட்டுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் லைனை மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இவ்வுன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு
ப்ளஸ் போட்டுக்கோங்க தங்கம். ப்ளஸ் போட்டிங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டுக்குங்க.
ஏன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா குட்டீஸ் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க தங்கம். போட்டுக்கிட்டு ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு வேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இல் போட்டுக்கோங்க. இல் போட்டுக்கிட்டிங்கன்னா தங்கம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டு ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஏன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா தங்கம் இப்போது ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு லேன்னு போட்டுக்கோங்க. லே பக்கத்தில் என்ன போடணும்? ஸ்டார் போடணும். ஓகேவா தங்கம்? குட்டீஸ் நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு எல் போட்டுக்கோங்க தங்கம். போட்டுக்கிட்டிங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டதுக்கப்புறம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஏன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க. ஈக்குவல் போட்டு ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு லேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. லே பக்கத்தில் என்ன செய்யணும்? கீழ் நோக்கி ஆரோ மார்க் போட்டுக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் லைனில் இர் ப்ளஸ் ஏ ரே ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். இன் ப்ளஸ் ஏ நே ரைட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஒன் லைன் லீவ் பண்ணிக்கோங்க தங்கம். பண்ணிட்டீங்களா? இப்போது மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டிங்களா?
ஏ போட்டுக்கங்க தங்கம். ஏ போட்டுக்கிட்டிங்கன்னா கேப் விட்டு வரிசை எழுதிக்கங்க தங்கம்.
ஒன் ஃபிங்கர்
எழுதுனதுக்கப்புறம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு எழுத்துக்கள் ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ஏ வரிசை எழுத்துக்கள் ரைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒன் லைன் லீவ் பண்ணிக்கங்க தங்கம். லீவ் பண்ணிட்டீங்களா? மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு
கேன்னு ரைட் பண்ணிக்கங்க.
மேம் சொன்ன மாதிரி ஒத்த கொம்பு எப்படி போடணும்? கீழே உள்ள கோட்டை டச் பண்ணி சின்னதாக சர்க்கிள் போட்டு அதை அப்படியே கொண்டு வாங்க. மேலே உள்ள கோட்டை டச் பண்ணாமல் வெளியில் கொண்டு வந்து திரும்ப கீழே உள்ள கோட்டை டச் பண்ணி போடுங்க தங்கம். போட்டுட்டிங்கன்னா கா போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஞேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ஞே ரைட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு சேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஞேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு டேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு நேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க தங்கம். நெக்ஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு தேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு லெட்டர்ஸை ரைட் பண்ணணும். நேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. பே மே ஏ ரே ரைட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைன் வாங்க தங்கம். மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் லே போட்டுக்கோங்க. லே போடும்போது அது பக்கத்தில் மேல் நோக்கி ஆரோ மார்க் போட்டு ஒன் ஃபிங்கர் கேப் விட்டுக்கோங்க.
வேன்னு ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு சிறப்பு லே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா அது பக்கத்தில் ஸ்டார் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்களா தங்கம்? திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கீழ் நோக்கி லே போட்டுக்கோங்க. கீழ் நோக்கி லேக்கு கீழ் நோக்கி ஆரோ மார்க் போட்டுக்கோங்க தங்கம். போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ரேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு நேன்னு ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். குட்டீஸ், மேம் திரும்ப ஒன் டைம் சொல்கிறேன், நல்லா கவனமாக லிசன் பண்ணிக்கோங்க தங்கம். அறுசுவைகள் பேஜுக்கு நெக்ஸ்ட் பேஜை எடுத்துக்கோங்க. அதில் டேட் காலமில் பேஜ் நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, பேஜ் நம்பர் செவன்டீன் ரைட் பண்ணிக்கோங்க. டேட்டு இன்றைக்கி டேட்டை போட்டுக்கோங்க தங்கம். ஃபஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி டூ ஃபிங்கர் கேப் விட்டு ஏ வாய்ப்பாடு அப்படின்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இக்குன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டதுக்கப்புறம் திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஏன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ஏன்னு ரைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கோங்க தங்கம். திரும்ப ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேன்னு ரைட் பண்ணிக்கோங்க. கேன்னு ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் நெக்ஸ்ட் லைனுக்கு வாங்க. அதே மாதிரி மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இங்கு ப்ளஸ் ஏ ஈக்குவல் டு ஞே.
மேம் சொன்ன மாதிரி ஒவ்வொரு லைனையும் ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். இந்த பேஜில் இல் ப்ளஸ் ஏ மேல் நோக்கி லே அது வரைக்கும் தான் வரும். நெக்ஸ்ட் பேஜில் பேஜ் நம்பர் எயிட்டீன் போட்டுக்கோங்க. இன்றைக்கி டேட்டையும் சேர்த்து போட்டுக்கோங்க தங்கம். அதில் ஃபஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு இவ்வுன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க தங்கம். ப்ளஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஏன்னு ரைட் பண்ணிக்கோங்க. ரைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஈக்குவல் போட்டுக்கிட்டு வேன்னு ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் லைனில் இல் ப்ளஸ் ஏ சிறப்பு லே. நெக்ஸ்ட் லைனில் இல் ப்ளஸ் ஏ கீழ் நோக்கி லே, இர் ப்ளஸ் ஏ ரே, இன் ப்ளஸ் ஏ நே. ரைட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒன் லைன் லீவ் பண்ணிவிட்டு மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ஏ வரிசை எழுத்துக்கள்னு ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். ரைட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன் லைன் லீவ் பண்ணிக்கோங்க. லீவ் பண்ணிட்டீங்கன்னா மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு ஒவ்வொரு லெட்டர்ஸாக ரைட் பண்ணணும். கேலேருந்து நே வரைக்கும் ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு தேலேருந்து ரே வரைக்கும் ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கேப் விட்டு ரைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் லைனில் மார்ஜினை ஒட்டி ரைட் பண்ணாமல் மேல் நோக்கி லே போட்டுக்கோங்க. மேல் நோக்கி ஆரோ மார்க் போட்டுக்கோங்க தங்கம். போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு வே, ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு சிறப்பு லே. சிறப்பு லே பக்கத்தில் ஸ்டார் போட்டுக்கோங்க தங்கம். போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு கீழ் நோக்கி லே, கீழ் நோக்கி லேக்கு கீழ் நோக்கி ஆரோ மார்க் போட்டுக்கோங்க தங்கம். ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு ரே, ஒன் ஃபிங்கர் கேப் விட்டு நே. போட்டுக்கிட்டிங்களா தங்கம்? குட்டீஸ், எழுதுறதுக்கு முன்னாடி ரஃப் நோட்டில் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்டில் ரைட் பண்ணுங்கள். ரைட் பண்ணும்போது டூ லைன்ஸை டச் பண்ணி அழகாக நீட்டாக ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்? குட்டீஸ், இப்போ மேம் உங்ககிட்ட ஏ வாய்ப்பாடுலேருந்து கொஸ்டின் கேட்க போகிறேன். அதில் உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்கலாமா? கேட்கட்டுமா மேம்? இங்கு ப்ளஸ் ஏ என்ன வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? ஞே. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா தங்கம்? இத்து ப்ளஸ் ஏ என்ன லெட்டர் வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? தே. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு ப்ளஸ் ஏ என்ன லெட்டர் வரும் சொல்லுங்கள். கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? ரே. இப்போ ஏ வரிசை எழுத்துக்கள்லேருந்து கொஸ்டின் கேட்க போகிறேன். இது என்ன லெட்டர் கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? கே.
இது என்ன லெட்டர்? ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? டே. இது என்ன லெட்டர்? கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? பே. நெக்ஸ்ட்டு இது என்ன லெட்டர் சொல்லுங்கள். மேம் ஆன்சர் பண்ணவா? லே. என்ன லே? மேல் நோக்கி லே. குட்டீஸ், உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்டில் நீட்டாக அழகாக ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்?
பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க எழுதி முடித்ததுக்கப்புறம் இந்த இமெயில் ஐடிக்கு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணுங்கள் பேரண்ட்ஸ்.
உங்கள் குழந்தைங்களுக்கு தமிழ் புக் வாங்கலைன்னா ஸ்கூலில் போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க பேரண்ட்ஸ். Thank you parents. குட்டீஸ், ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. நிறைய வாட்டர் ட்ரிங்க் பண்ணுங்கள். வீட்டில் சேஃபாக இருக்கணும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.